இப்போ பார்த்தீங்கன்னா சுத்தமான இயற்கையான இலவ மஞ்சு, இலவ மஞ்சு மூட்டை நிறையா கொண்டு வந்துருக்குறோம் பாருங்கள்.
சுத்தமான இயற்கையான இலவம் பஞ்சு,
இதாவது சுத்தமான இயற்கையான இலவ பஞ்சு பார்த்துக்கோங்க. இயற்கையான இலவ பஞ்சு, ஒரிஜினல் பியூரான குவாலிட்டி நல்லாயிருக்கும்.
இயற்கையான இலவம் பஞ்சு எப்படிண்ணா கண்டுபிடிக்கிறது?
இயற்கையான இலவ மஞ்சு இதான் நாரோட்டமாக இருக்குது பார்த்துக்கோங்க. இதான் விட்டு அப்படியே காற்றுல. இப்போ பார்த்தீங்கன்னா இது அஞ்சு அடி மெத்தைங்க. இதுக்கு கவரோட ரெண்டு தலவாணி கவரு, தலவாணி கவரு எல்லாம் செட்டாக சேர்த்து பன்னெண்டு ரூபாய்க்கு தரேங்க.
பன்னெண்டு ரூபா காம்போவோட
காம்போ ஆஃபரு. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஆறு அடிங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா மூணு தலவாணி, தலவாணி கவரு, பெட் கவரு எல்லாம் சேர்த்து பதினாலாயிரம் ரூபாங்க காம்போ ஆஃபரு.
ஆல்ரெடி வெறும் பதினாலாயிரம் ரூபா.
வெறும் பதினாலாயிரம்.
வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
கடையோட பேர்?
கடையோட பேர் பார்த்தீங்கன்னா செந்தில் முருகன் பிட் ஹவுஸ், ஈரோடு மாவட்டம், பவானி வட்டம், குப்பிச்சிப்பாளையம்.
கடை எங்கன்னா லொக்கேட்டாக இருக்குது? நம்ம கடையில் என்னென்ன பண்ணி கொடுக்குறீங்க?
நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா சுத்தமான இயற்கையான இலவ மஞ்சு செஞ்சு கொடுக்குறோம். ஒன்லி இலவ மஞ்சு மட்டும்தான் செய்வோம். வேறு எந்த பஞ்சும் நாங்கள் செய்கிறது கிடையாதுங்க. பதினெட்டு வருஷமாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறோங்க. எல்லாமே வந்து வீட்டில் தான் போய் செஞ்சு கொடுத்துட்டு இருந்தோம். ஆன்லைன் வந்ததுனால ஆன்லைனில் செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக ஆன்லைனில் இப்போ மொதல் மொதல் போட்டிருக்கிறோங்க வீடியோ.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்லேருந்து ஒவ்வொன்றா பார்க்கலாமாண்ணா?
ஆ ஒவ்வொன்றா பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கிளாத் பார்த்துக்கலாங்க. இலவ மஞ்சுக்கு மெத்தைக்கு போடுற கிளாத் பார்த்தீங்கன்னா கரூர் காட்டன் கிளாத் போடுறாங்க.
கரூர் காட்டன் கிளாத்து
கரன் கரூர் காட்டன் கிளாத் போடுறாங்க. பார்த்தீங்கன்னா எல்லா கலரும் இருக்குதுங்க. உங்களுக்கு என்னென்ன கலர் வேணுமோ அந்த கலரில் உங்களுக்கு பெட்டு செஞ்சு உங்களுக்கு பார்சல் அனுப்பிச்சி விட்ருவோங்க. கலரு ஒரு பதினெட்டு கலர் இருபது கலர் இருக்குதுங்க.
இருபது கலர் இருக்குது.
இருபது கலர் இருக்குதுங்க.
இது இல்லாமல் கலர் கேட்டாலும் பண்ணி கொடுப்பீங்க.
இல்லாத கலர் கேட்டாலும் நாங்கள் பண்ணி தருவோங்க. அருமையாக இருக்கும்.
புது கலர் கேட்டாலும் பண்ணி
புது கலர் கேட்டாலும் பண்ணி தருவோங்க.
இங்கே அந்த எத்தனை கலர்னு வச்சுருக்கீங்க?
இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது கலர் இருக்குதுங்க.
முப்பது கலரு.
ஆ முப்பது கலர் இருக்குதுங்க.
ஓகே.
பார்த்தீங்கன்னா பெட்டுக்கு மேலே போடுற உர உர துணி பார்த்தீங்கன்னா எல்லா கலர்லேயுமே இருக்குது.
கவரு
உங்களுக்கு எந்த கலர் ஜூஸ் ஜூஸ் பண்ணி சொன்னீங்களா உங்களுக்கு அந்த கலரை டிச் பண்ணி அனுப்பிச்சி விட்ருவோம். பக்காவான ஒரிஜினல் குவாலிட்டி நல்லாயிருக்கும். குவாலிட்டி குவாலிட்டியாக இருக்கும்.
குவாலிட்டியாக இருக்கும். ஏன்னா
அதில் ஒரு பிரச்சனையும் வராது. துணியும் சுருங்காது, நல்லா நீட்டாக இருக்கும்.
இதில் இதுலேயும் கேட்குற கலர் பண்ணி கொடுப்பீங்களா? இல்லை இருக்கிற கலர்
இதுலேயும் கேட்குற கலர் பண்ணி தருவோம். சூடு வராது, நல்லாயிருக்கும் படுக்கிறதுக்கு, நல்லாயிருக்கும் படுக்கிறதுக்கு.
நல்லா இருக்கும் படுக்கிறது. ஓகேங்க.
ஓகே.
ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா கலர்லேயும் துணி டிச் பண்ணி வச்சுருக்குது. ஒவ்வொரு கலர்லையும் ஒவ்வொரு கிளாத்து தைச்சி வச்சுருக்குது. உங்களுக்கு எந்த மாதிரி கிளாத் வேணும்னாலும் இது பண்ணிக்கலாம். ஹாஸ்டல் மெத்தை, சிங்கிள் மெத்தை, டபுள் காட்டு, சூப்பர் காட்டு, ஃபேமிலி காட்டு, கிங் சைஸ், குயின் சைஸ் எல்லா சைஸ்லையுமே பெட்டு வந்து தயார் நிலையில் இருக்குது. பார்த்தீங்கன்னா சுத்தமான இயற்கையான இலவ மஞ்சு, இலவ மஞ்சு மூட்டை நிறையா கொண்டு வந்துருக்குறோம் பாருங்கள்.
சுத்தமான இயற்கையான இலவம் பஞ்சு.
இதாவது சுத்தமான இயற்கையான இலவ மஞ்சு பார்த்துக்கோங்க.
இயற்கையான இலவம் பஞ்சு, ஒரிஜினல் பியூரான குவாலிட்டி நல்லாயிருக்கும்.
இயற்கையான பஞ்சு எப்படிண்ணா கண்டுபிடிக்கிறது?
இயற்கையான இலவம் பஞ்சு. இதான் நாரோட்டமாக இருக்குது பார்த்துக்கோங்க. இதான் விட்டா அப்படியே காற்றுல அப்படியே பறந்துக்கிட்டே போவாங்க. இதான் சுத்தமான, ஆமாம், காற்றுலேயே பறந்துட்டு போவோம்.
காட்டில் பறந்துக்கிட்டே போகும்.
சுத்தமான இலவம் பஞ்சு, இயற்கையான இலவம் பஞ்சு.
ஓகேங்கண்ணா.
இப்போ பார்த்தீங்கன்னா தலைவாணி சைஸ் இதுதாங்க. சுத்தமான இலவம் பஞ்சுங்க. இதான் பஞ்சு போட்டு வச்சிருக்கோம் பாருங்க. எந்த ஒரு தலைவாணியும் தைக்காததை வச்சுருப்போம். பார்ட்டி கேட்டால் மட்டும்தான் தலைவாணி தைச்சு கொடுப்போம். ஏன்னா சந்தாயங்கிறது ஒன்று வரும், அது வராதுங்கிறத தான் அப்படியே தைக்காத வச்சிருக்கிறோம், பார்த்துக்கோங்க. இதனுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா பதினாலுக்கு இருபத்தி மூணு.
ஓகேங்கண்ணா.
இல்லை இதோட அதிகமாக வேணும் அப்படின்னாலும் செஞ்சு கொடுப்போங்க. அதுக்கு உண்டான ரேட் வந்துடும்.
செஞ்சு கொடு கஸ்டமர் கேட்டால்.
அது கஸ்டமர் கேட்டால் அதுக்கு உண்டான ரேட் சேர்ந்து வரும்.
ஓகேங்கண்ணா.
ரோலிங் பெட் இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா மூணு அடிங்க. இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு முந்நூறு வருங்க. ஃப்ரீ மூணு முந்நூறு ஃப்ரீ டெலிவரிங்க.
மூணு முந்நூறு தான். Free delivery. இதில் எத்தனை சைஸ் நான் பண்ணியிருக்கேன்?
Free delivery. இதில் பார்த்தீங்கன்னா சைஸு மூணு அடி போட்டுக்கலாம், நாலு அடியும் போட்டுக்கலாம், ரெண்டு சைஸ் பண்ணிக்கலாங்க.
ரெண்டு சைஸு. ஓகேங்க.
அதுக்கு தகுந்த உண்டான ரேட் வருங்க.
ஓகே.
இது இது நாலு அடி ஹெவி மெத்தைங்க. இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏழு ஐநூறு வருங்க.
ஏழு ஐநூறு.
ஏழு ஐநூறு. இது வந்து அஞ்சு அடிங்க. இது பார்த்தீங்கன்னா பத்து ஐநூறு வருங்க. பார்த்தீங்கன்னா இது அஞ்சு அடி மெத்தைங்க. இதுக்கு கவரோட ரெண்டு தலைவாணி கவரு, தலைவாணி கவரு எல்லாம் செட்டாக சேர்த்து பன்னெண்டு ரூபாய்க்கு தரேங்க.
பன்னெண்டு ரூபா காம்போவோட.
Combo offer. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஆறு அடிங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா மூணு தலைவாணி, தலைவாணி கவரு, பெட் கவரு எல்லாம் சேர்த்து பதினாலாயிரம் ரூபாங்க காம்போ ஆஃபரு.
ஆல்ரெடி வெறும் பதினாலாயிரரூவா.
வெறும் பதினாலாயிரம். இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெலிவரி வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவாங்க. பாதி அமௌண்ட்டு ஃபில் பண்ணிடணும்.
ஓகே.
பாதி அமௌண்ட் போட்டு விட்டா தான் மெத்தையே செய்யப்படும். உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலர் வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சுவிடும். நீங்கள் அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் சொன்னீங்களா எந்த டிசைன் வேணாலும் செஞ்சுக்கலாம்.
இதில் எந்த டிசைன் வேணாலும் போட்டுக்கலாம்.
அதுக்கப்புறம் தான் வேலையை செய்கிறதுக்கு ஆரம்பம். வேலை செய்கிறப்போ உங்களுக்கு வந்து எப்படி போடுறோம் அப்படிங்கிறத நாங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்ருவோம், பார்த்துக்கலாம்.
ஓகேங்க.
இது வரைக்கும் பெட்டு பார்த்துருப்பீங்க. இந்த பெரிய மெத்துக்கு மட்டும்தான் காம்போ ஆஃபர் கொடுத்துருக்குறோங்க. இதுக்கு மேலே வந்து அறிமுகப்படுத்துவோம். ஆனால் அடுத்த வீடியோ போடுறப்ப உங்களுக்கு வந்து இன்னும் பெஸ்ட்டான ஆஃபராக கொடுப்போங்க.
அடுத்த டைம் ஆஃபர்லாம் சொல்லுவீங்க.
பெஸ்ட்டான ஆஃபராக கொடுப்போங்க.
ஓகேங்க.
நன்றி, வணக்கம்.
ஓகே.